எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரை மேற்கொள்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய தொண்டர்கள் தன்னெழுச்சியாக எழுந்து அவருடைய வாகனத்தை மறைச்சி முற்றுகை போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால முற்றுகை போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி வர வேண்டும் அப்படிங்கிறதா முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமியினுடைய பிடிவாதத்தினால அதிமுக பலவீனமாக இருக்கிறத அறிந்து தொண்டர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி எங்கெங்கெல்லாம் வந்து தேர்தல் பரப்புரை போகிறாரோ அங்கெல்லாம் அவருடைய வாகனத்தை மறைச்சு முற்றுகை போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எழுப்பக்கூடிய குரல் என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிறதான் அவர்களுடைய வந்து உரிமை குரலாக இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து 3 ஆண்டு காலமாக இதை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. தர்மயுத்தம் 2 என்னைக்கு ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து சொல்லிகிட்டே வர்றாங்க. அதிமுக ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும், திமுகவை வீழ்த்த முடியும்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் நீக்கினவங்க நீக்கினது தான், அவங்களாம் திருப்பி சேர்க்கறதுக்கான வழியே கிடையாது, இணைப்பு என்கிற பேச்சுக்கே இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு வர்றாரு. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியுமே எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவருடைய கருத்தை பரிசீலனை கூட பண்ணலை. இதை இப்படியே விட்டால் கட்சிக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அதிமுக தொடங்கின காலத்திலிருந்து இருக்கக்கூடிய கழகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், பிரிந்து சென்றவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை வந்து சந்திக்கணும், அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொன்னாங்க. செங்கோட்டையன் அவர்கள் இந்த கருத்தை வந்து சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே வந்து பெரிய ஆதரவு வந்து இருந்தது. செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் குன்னம்பாளையத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு வந்து தொண்டர்கள் எல்லாருமே நேரம் சென்று ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னுடைய ஒற்றுமையை பற்றி செங்கோட்டையன் அவர்கள் பேசின உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அந்த அமைப்பு செயலாளர் பொறுப்பை வந்து பதவியிலேருந்து தூக்குறாரு. இப்போ செங்கோட்டையன் வந்து கட்சியினுடைய சாதாரண ஒரு அடிப்படை உறுப்பினராக இருக்கிறார். செங்கோட்டையன் என்ன பண்ணுறாரு, நேராக டெல்லி போகிறாரு, அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாங்க, நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க. கட்சியினுடைய நிலைமையை பற்றி சொல்கிறாங்க. அதிமுக வந்து ஒருங்கிணைந்தால் தான் நம்ம தேர்தலை வந்து சந்திக்க முடியும், வெற்றி பெற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அதிமுகவை ஒருங்கிணைக்குங்கிற அந்த முயற்சியில் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தீவிரமாக இறங்கியிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அதுக்கு பக்கபலமாக வந்து இருக்கிறாங்க. எப்போதெல்லாம் அதிமுகவுக்கு வந்து சில இடர்பாடுகள் ஏற்படுதோ அப்போல்லாம் தொண்டர்கள் தான் அதிமுக வந்து தாங்கி நிப்பாட்டி இருக்கிறாங்க. அந்த வகையில் தொண்டர்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து முற்றுகை போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 3 ஆண்டு காலமாக இதை வலியுறுத்திட்டு வர்றாங்க.
கழகத்தில் மூத்த முன்னாள் அமைச்சருமே வந்து அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி வலியுறுத்திட்டு வர்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இணைப்புக்கு முற்றுக்கட்டையாக இருக்காருன்னு சொல்லி தொண்டர்கள் எல்லாருமே தன்னெழுச்சியாக எழுந்து எடப்பாடி பழனிசாமி எங்கெங்கெல்லாம் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரோ, தேர்தல் பரப்புரை மேற்கொள்கிறாரோ அந்த இடங்கள்லாம் வாகனங்களை மறைச்சு முற்றுகை போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் இப்போ தமிழ்நாடு முழுவதுமே வந்து நடக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அதிமுகவை ஒருங்கிணைந்தோம் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நமக்கு வந்து போட்டியாக வந்துருவார் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவருக்கு இருக்குது. ஏன்னா கையில் இருக்கக்கூடிய காசு பணங்களை வச்சு அவர் வந்து பொதுச் செயலாளராக வந்துட்டார். நேர்மையான முறையில் அவர் வந்து பொதுச் செயலாளராக வரலை. கட்சியினுடைய அடிப்படை விதிகளை எல்லாம் மாற்றி தான் பொதுச் செயலாளராக வந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து கட்சிக்கு உள்ளே வந்துட்டார் அப்படின்னா நமக்கான ஒரு பலம் வந்து இருக்காது, நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, நமக்கு ஒரு போட்டியாளராக வந்துருவார் அப்படிங்கிற ஒரு பயத்திலே என்ன பண்ணுறாரு, அதிமுக வந்து இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படி தன்னை ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் கட்சிக்கு எல்லாமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் கொண்டு போய் ஒரு தேர்தல் பரப்புரையின் மூலம் கொண்டு போய் செலுத்துறாரு. ஆனால் மக்கள் வந்து நம்புறது மாதிரியும் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பார்க்கறதுக்காக அவ்வளோ பெரிய கூட்டங்கள் வருது, அதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய முதல் தேர்தல் பரப்புரை பயணமே வந்து தோல்வியில் தான் முடிஞ்சது கோயம்புத்தூரில். இதை வச்சு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், நம்ம மக்கள் செல்வாக்கு நம்மள்ட்ட இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே காசுகளை கொட்டி இறக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர் வந்து பேசும்போதெல்லாம் கோடிக்கணக்கில் பணங்களை கொட்டி தான் மக்களை கூட்டிகிட்டு வந்து அந்த கூட்டத்துக்கு முன்னாடி தான் வந்து பேசுகிறாரு. இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ புரட்சி தலைவி அம்மாவோ கிடையாது, இவரை நம்பி வந்து யாரும் ஓட்டு போடவும் மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்கள வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காசு கொடுத்த கூட்டின கூட்டங்கள் வந்து அப்படி தானே பேசுவாங்க. தன்னெழுச்சியாக வந்தால் தானே மக்களுக்கான தலைவன் இவர் வந்து அதிமுகவுடைய தலைவன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்தால் கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு டைம் முடிஞ்சவொடனே 1 மணி நேரம் 2 மணி நேரம் நிற்போங்க அப்படின்னு சொல்லி தான் கூட்டத்துக்கே வர்றாங்க. அந்த டைம் முடிஞ்ச உடனே அவங்க வரல கிளம்பி போயிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசுகிறாரு, ஐயா மக்கள் ஒரு பக்கம் நகண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை யாருமே வந்து அதிமுகனுடைய தலைமையாக வந்து ஏற்றுக்கிறல. அங்கே எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சிலர் தான் வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, 1.5 கோடி தொண்டர்களின் பொதுச் செயலாளருங்கிறாரு. இன்னும் ஒருத்தர் 2 கோடி தொண்டர்களின் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் விளம்பரத்துக்காக மட்டுமே எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திக்கிறாங்களே தவிர மற்றபடி பொதுச் செயலாளர்னு சொல்லி யாருமே வந்து பின்னாடி போக கிடையாது. அப்படி கட்சிக்கு 2 கோடி தொண்டர்களுக்கு பொதுச் செயலாளராக இருந்திருந்தால் பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 88 லட்சம் வாக்கு தான் வாங்கியிருக்கிறாரு. அப்படி தொண்டர்கள் மீதி இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் எங்கே போனாங்க அப்படின்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கிற தொண்டர்களுமே வந்து போலியான தொண்டர்கள் தான். எல்லாம் வந்து அந்த ஓட் லிஸ்ட்டை பார்த்து அப்படியே எழுதிட்டு அப்படியே போன ஆட்கள் தான் இங்கே நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஆக இவ எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார். இப்போ இவர் இல்லாமல் ஒரு அதிமுகவை உருவாக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அதற்கான வேலைகளை வந்து இப்போ வந்து ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, இது செங்கோட்டையன் இப்படியான ஆட்கள் வந்து முன்னெடுத்து அதனுடைய பாதையில் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. விரைவில் வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டு ஒரு அதிமுக உருவாக்கணுமா, அவரையும் உள்ளே இணைச்சி நம்ம வந்து ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து விருப்பப்படுறாங்க. ஏன்னா ஒருத்த பிரிஞ்சு போனாலுமே அது கட்சிக்கு வந்து இழப்பு தான். இப்போ எடப்பாடி பழனிசாமினால யார் யாரெல்லாம் பிரிஞ்சு போயிருக்காங்க, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் இப்படி ஆட்கள்லாம் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. இது ஒரு கட்சிக்கு வந்து இழப்பு தானே. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வந்து அரசியல் பண்ண வேணாம், அவரையும் உள்ளே இழுத்து நம்ம வந்து அரசியல் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதான் எல்லா தலைவர்களுமே வந்து விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அந்த இணைப்புக்கு வந்து முட்டுக்கட்டை எடுக்கிறாங்க. அதுதான் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொண்டர்கள் தன்னெழுச்சியாக எழுந்து இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து முற்றுகை போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவை ஒருங்கிணைங்க, நீங்கள் ஒரு ஆள் தான் முட்டுக்கட்டை போடுறீங்க, அந்த எல்லாம் விட்டுருங்க, ஒருங்கிணைந்தால் தான் நமக்கு வந்து வாழ்வு அப்படிங்கிற மாதிரி தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து கோரிக்கை வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்கங்கே. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்திருக்கிறாரு. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா சரியான ஒரு கூட்டம் கூடி கையில் அதிமுக கொடியோடு எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி கோஷங்களை எழுப்பி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல. எங்கே திரும்பி பார்த்தோம்னா நம்மளையும் பார்த்துட்டாருன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டில் வண்டிக்கு முன்னாடி இப்படி ரெட்டை விரலை காமிச்சிக்கிட்டு அவர் பாட்டில் வந்து போயிட்டார். இன்னும் ஒரு 90 தொகுதிகளுக்கு மேலே அவர் வந்து சுற்றுப்பயணம் போக வேண்டியது இருக்குது. தொண்டர்கள் மத்தியில் அதிமுக ஒருங்கிணையும் சொல்லி தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு மசியறது மாதிரி இல்லை. அதற்கான ஒரு மாற்று வழியை வந்து தலைவர்கள் வந்து உருவாக்க இருக்கிறாங்க. அது தொண்டர்களுக்காக உருவாக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சம்மதிச்சா அதிமுகக்குள்ளே இருப்பார். அப்படி சம்மதிக்கலை, இணைப்புக்கு சம்மதிக்கலை அப்படின்னா அதிமுக விட்டு வெளியில் இருப்பார். உண்மையான அதிமுக உருவாகும். நன்றி, வணக்கம்.